கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். தேவ ஜனமே, சில நேரத்தில் ஆண்டவர் சில காரியத்தை நமக்கு மறைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? சுற்றி இருக்கிற ஜனங்கள் ஆண்டவருடைய மகத்துவத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான். தேவ ஜனமே, இந்த இடத்திலும் கூட எலிசாவை எடுத்துக்கொள்ளுங்கள். சீரியா ராஜா அடிக்கடி இஸ்ரவேல் ராஜாவினிடத்தில் யுத்தம் செய்ய அநேக திட்டங்களை தீட்டுகிறான். அப்படி திட்டம் போடும் போதெல்லாம் இந்த எலிசா இஸ்ரவேல் ராஜாவினிடத்தில் இப்படியெல்லாம் அந்த சீரிய ராஜா திட்டமிட்டிருக்கிறார், ஆகவே இந்த இடத்திற்கு போகாதேயும், இந்த இடத்தில் உங்களை காத்து கொள்ளும், இந்த இடத்தில் எச்சரிக்கையாயிரும் என்று அநேக நேரத்தில் அவனுக்கு எச்சரித்து அவனை காப்பாற்றுகிறான். வேதம் சொல்லுகிறது, இப்படி அநேக தரம் தன்னை காத்து கொண்டான் என்று. ஆம் தேவ ஜனமே, இப்படி சீரிய ராஜா இஸ்ரவேலின் மேல் படையெடுத்து வருகிற அத்தனை காரியத்தையும் ஆண்டவர் எலிசாவிற்கு மறைக்கவே இல்லை, எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டே இருந்தார். இதை கேள்விப்பட்ட அந்த சீரிய ராஜா செய்கிற காரியம் என்ன தெரியுமா? இப்படி நம்முடைய திட்டத்தை எல்லாம் சொல்லுகிறவன் யார், யார் அந்த உளவாளி என்று சொன்ன போது அவனுடைய ஊழியக்காரர் சொல்லுகிறார், நம்மிடத்திலிருந்து உளவாளி யாரும் இல்லை, ஆனால் அந்த ஊரில் ஒருவர் இருக்கிறார், அந்த தீர்க்கதரிசி தான் இதை எல்லாம் சொல்லுகிறார் என்று சொன்னவுடன் இந்த சீரியா ராஜா செய்கிற காரியம் என்ன தெரியுமா? அந்த எலிசாவை பிடித்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அவனை பிடிப்பதற்காக குதிரைகளையும் ரதங்களையும் அனுப்புகிறான். தேவ ஜனமே, இந்த வசனத்தை வாசிக்கும் போது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது அந்த இஸ்ரவேல் தேசத்திற்கு படையெடுத்து வரும்போது ஆண்டவர் அதை வெளிப்படுத்துகிறார். ஆனால் இப்பொழுது எலிசாவை பிடிப்பதற்காக ரதங்களும் குதிரைகளும் வருகிறது. ஆனால் ஆண்டவர் அவனுக்கு வெளிப்படுத்தவே இல்லை. ஏனென்றால் அந்த வசனம் சொல்லுகிறது, எலிசாவின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து புறப்படுகையில் இராணுவமும் ரதங்களும் சுற்றி இருக்கிறதை பார்த்து பயப்படுகிறான். அப்பொழுது எலிசா சொல்லுகிறார், நீ பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் அதிகம். இந்த காரியத்தை ஆண்டவர் செய்திருப்பார், ஆனால் அதற்கு முன்பே எனக்கு பாதுகாப்பை தந்திருப்பார் என்ற எண்ணத்தில் அவர் ஜெபிக்கிற காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, இவன் கண்களை திறந்தருளும் என்று ஜெபிக்கிறான். திறக்கும் போதுதான் தெரிகிறது, சீரியா அனுப்பின ரதங்களும் குதிரைகளும் இருந்தது உண்மைதான். ஆனால் அதற்கு மேலாக தன்னை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களும் குதிரை வீரர்களும் நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். தேவ ஜனமே, ஒருவேளை அன்றைக்கு ஆண்டவர் எலிசாவிற்கு வெளிப்படுத்தி இருப்பாரானால், அதாவது இப்படியாய் சீரிய ராஜா உன்னை அழிக்கும்படிக்கு அல்லது உன்னை பிடிக்கும்படிக்கு இத்தனை ரதங்களோடு குதிரை வீரர்களோடு வருகிறான் என்று சொல்லி இருந்தார், நிச்சயம் எலிசா அந்த இடத்தை விட்டு போயிருக்க கூடும். ஆண்டவர் அவர்களை எவ்வளவாய் பாதுகாத்தார் அக்கினிமயமான ரதத்தினால் என்பதை அந்த வேலைக்காரன் அறியாமலே இருந்திருப்பான். பயந்து ஓடினது போல இருந்திருக்கும். ஆனால் ஆண்டவர் அந்த காரியத்தை அவனுக்கு வெளிப்படுத்தாமல் அங்கே இருக்க செய்து அந்த நேரத்தில் வருகிற பயத்தை நீக்கி, உன்னோடு இருக்கிற நான் எவ்வளவு வல்லமை உள்ளவர் என்பதை பார், உன்னை சுற்றிலும் நான் உனக்கு அக்கினி மயமாயிருக்கிறேன் என்பதை காண்பித்தாரே. தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது அவர்களுக்கு என்ன குறை என்பதை ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணும்போது சில நேரத்தில் உங்கள் ஜெபங்கள் கேட்கப்பட்டுவிடும். ஆனால் எனக்காக ஜெபிக்கிறேன், ஒரு மாற்றமும் இல்லையே என்று சோர்ந்து போகாதிருங்கள். சில நேரத்தில் ஏன் ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்தவில்லை என்றால், சுற்றி இருக்கிற கண்கள் ஆண்டவருடைய மகிமையான காரியத்தை பார்க்கும்படியாகத்தான். அந்த நேரம் வெகு தூரத்தில் இல்லை, சீக்கிரமாகவே அந்த நேரம் வரப்போகிறது. சுற்றி இருக்கிற கண்கள் இன்றைக்கு ஏளனமாய் பேசலாம், ஐயோ வந்து விட்டார்களே, இனி இவர்கள் தப்பிக்க முடியாது என்று சொல்லி ஒருவேளை அன்றைக்கு எலிசாவின் வேலைக்காரன் நினைத்திருக்கலாம். ஆனால் கண்கள் திறக்கப்பட்டது, கர்த்தருடைய காரியத்தை பார்த்தார்கள். இன்றைக்கும் அப்படி ஆண்டவர் செய்வார். சுற்றி இருக்கிற ஜனங்களின் கண்கள் திறக்கப்படும். கர்த்தர் உனக்கு செய்கிற காரியத்தை அவர்கள் பார்ப்பார்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.